அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. பகல்காம் தாக்குதல், இந்தியா பாகிஸ்தானுடைய அடுத்தடுத்த அப்டேட் நம்ம பார்த்துட்ருக்கோம். பரபரப்புக்கு பஞ்சமில்லை, எல்லையில் தாக்குதலும் குறையவில்லை. பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ என்ன விதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, இப்போது லேட்டஸ்டான அப்டேட் என்ன, நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தீவிரவாதியை சுற்றி நெருங்கி விட்டார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம வீடியோ போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இன்றைக்கி காலையிலிருந்து டெல்லியிலாம் ஒரே பரபரப்பான செய்திங்க. ராஜ்நாத் சிங் அவர்கள் இங்கே சந்திக்கிறார், ராஜ்நாத் சிங் அவர்கள் மோடியை சந்திக்க போகிறார். நேற்று அஜித் தோவல் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் சந்திப்பு, இந்த மாதிரி நிறைய சந்திப்புகள் அடுத்தடுத்து இந்த பக்கம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. கமெண்ட்லாம் நிறைய, ஒரு சில கமெண்ட்லாம் பார்த்தேன். ஐயா போர் வருமா வராதா, நீங்கள்லாம் சொல்கிறதா பார்த்தா போர் வந்து கிடையாது, இது பாக்கெட்லேயே வச்சிட்ருக்கிற மாதிரி ஏதோ நம்ம உள்ளூர் லோக்கல் சண்டை மாதிரி வந்து நினச்சிட்ருக்கீங்க. உடனே இப்போ என்னென்னா உடனே தாக்கல், பாகிஸ்தான் மீது தாக்குதலா அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்கீங்க. அது டைம் எடுக்கும், பெரிய அளவுக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அரேஞ்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த பின்விளைவுகள் என்ன மாதிரிலாம் வரும், ஒரு சில நாடுலாம் உள்ளே ஓடி வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அப்போ என்ன விதமான விளைவுகள் வரும், வெடிமருந்துகள்லாம் இருக்கா, வெடிமருந்துகள் கேட்டால் எந்த நாடாவது கொடுக்குமா கொடுக்காதா, கொடுக்கலன்னா திடீர்னு பற்றாக்குறைக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அரேஞ்ச் பண்ணிட்டு தான் போரை வந்து தொடங்குவாங்க. ஏன்னா திடீர்னு எடுத்தோம் கவுத்தோன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். அதை யார் ரீசெண்டாக உணர்ந்தது அப்படின்னா ரஷ்யா வந்து உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வெற்றியை குவிச்சிருந்தாலும் கரெக்டாக அவங்க ரஷ்யா எய்ம் பண்ணது வேற, கடைசியில் எதேதோ வந்து மாறிடுச்சு. கடைசியில் இருந்தாலும் அவங்க தான் வின் பண்ணாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நேற்று கூட ஆப்கானிஸ்தானில் போயிட்டு மிக முக்கியமான ஒரு மீட்டிங்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் மீது எதிர்ப்பு நடவடிக்கைகளில் பாகிஸ்தானும் சீனாவுடைய அமைச்சர் வாங்கி அவர்களை சந்திச்சிருக்காங்க. வாங்கி அவர்களும் வந்து இந்தியாவுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானோட இறையாண்மைக்கு பின்பு நாங்கள் பக்கபலமாக இருப்போம், இதை வந்து நீங்கள் பேசி தீர்த்துக்கணும், சர்வதேச விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து திடீர்னு சீனா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க இந்தியாவுக்கு. இன்னும் இந்தியா எந்த விதமான கருத்துக்களுமே சொல்லலை. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு எப்போ நிகழும், அந்த ஒரு சிலர்லாம் இந்த தாக்குதல் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா தாக்குதல் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. இந்த அவசரம்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் இன்றைக்கி கரெக்டாக எனக்கு ஞாபகம் வந்ததுங்க. இன்னைக்கு காலைல குஜராத்தில் ஒரு சம்பவம் ஒன்று பார்த்தேன் நானும். வாரணாசியில் ஒரு கல்யாணம் ஒன்று நடக்குது. அந்த கல்யாணத்தில் ஒரு வேன் வச்சு கூட்டிகிட்டு வராங்க. வேன் டிரைவருக்கு 2 பன்னீர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கிறாரு. அவங்க கொடுக்கல. கோபமான வேன் டிரைவர் என்ன பண்ணிட்டாரு, போய் வண்டி எடுத்துட்டு நேராக கல்யாணத்துக்குள்ளே விட்டுட்டார். சரியான கோபக்காரராக இருப்பார். 2 பன்னீருக்கு விட்டுட்டாரு கல்யாணத்துக்குள்ளாரியே. பொண்ணோட அப்பா, மாப்பிள்ளையோட அப்பா எல்லாமே வந்து படுகாயம் அடைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி கோபக்காரங்களாம் எனக்கு ஒன்று தோணுச்சு, பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் போயிட்டு வாப்பா உனக்கு சாப்பாடு போகிறேன்னு கூப்பிட்டு போயிட்டு இதே மாதிரி 2 பன்னீரை கொடுக்காம இப்போ உடுப்பா வண்டியை அப்படின்னா உள்ள கட கட கடன்னு மனுஷன் உள்ள கிளம்பி போயிடுவார் போல். அந்த மாதிரியான கோபக்காரராக இருந்தார். இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. இவருக்கெல்லாம் என்ன கல்யாணம் ஆகலைங்க. கல்யாணம் ஆனால் தெரியும் எத்தனை சொம்பு ஒடுங்கி இருக்கும் என்னான்ட்டு. ஆரம்ப கட்டத்தில் நம்மள அப்படி தான் வெறாப்பாக இருப்போம். கல்யாணம் ஆனால் தான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கோபம் அடங்கும். இந்த மாதிரி சடா சடா அதாவது ஐ மீன் ஸ்பீடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. நிச்சயம் தாக்குதலுக்கான அனைத்து சமிக்கைகளும் பெரிய அளவுக்கு தென்படுகிறது. நீங்கள் எந்த மாற்று கருத்துமே வேண்டாம், தாக்கல் நடத்துகிறாங்க. இதில் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம். ஒரு நாடு போர் துவங்குச்சு அப்படின்னா பொருளாதார ரீதியாக பின்னடைவுகளை ஏற்படுத்துமானா நிச்சயம் பின்னடைவுகளை ஏற்படுத்தும், பெரிய அளவுக்கான பின்னடைவுகளை ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்தே இல்லை. பாகிஸ்தானும் அதே அளவுக்கான சூழ்நிலை. திடீர்னு பாகிஸ்தானுக்கு வேறு விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறது. அது என்னன்றது நம்ம இறுதியாக பார்க்கலாம். நம்ம அதற்கு முன்பு பாகிஸ்தானுடைய பத்திரிகைகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. யூடியூபர்ஸ் நிறைய ஒரு சில பத்திரிகைகள்லாம் நல்லது தான், தாங்க முடியல. அங்கே பேட்டியெல்லாம் நிறைய தாங்க, அடே எங்கள் அப்பா யாருப்பா நீங்களாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இந்த ஒரு பேட்டியை நான் பார்த்து என்னை அறியாமையே எப்படி இப்படிலாம் இருக்காங்கன்னு தோணுச்சு. ஏன்னா கடந்த 3 யுத்தங்களாக நம்ம தொடர்ந்து ஜெயிச்சிட்ருக்கோம். பாகிஸ்தான் வந்து இந்தியா கிட்ட இது கிரிக்கெட் மேட்ச் நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல, அது கூட இப்போ லாஸ்ட்டாக ஜெயிக்கலையே. நாங்கள் பெரிய அளவுக்கு ஜெயிச்சிட்டோம், அவ்வளோதான். மோடியை முடிச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் கொண்டு வந்து அடிமைகளாக வச்சு எங்களுக்கு டீ போட்டு கொடுக்க சொல்ல போகிறோம். அப்படி இல்லையா மோடியவே கொண்டு வந்து பிடிச்சி வந்து வச்சுக்கிட்டு எங்களுக்கு டீ போட சொல்ல போகிறோன்றாங்க. ஏ எப்பட்றா நீங்களாம், யாரா நீங்களாம், எப்பட்றா இந்த மாதிரிலாம் யோசனை நேராக இவனுங்க வருவானுங்களா வந்து பிடிச்சிட்டு போடுவாங்களான்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. இன்னும் இதை விட மத ரீதியான நிறைய அளவுக்குலாம் பேசினாங்க. நம்ம அந்த அளவுக்கு டெப்தெல்லாம் போக வேண்டாம். இந்த மாதிரியான நிறைய ஒன்றுமே தெரியாத ஏதோ ஓடி வந்தால் பிடிச்சிக்கிற மாதிரி தான் வந்து பாகிஸ்தான் தரப்புலேருந்து என்ன செய்திகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதோட இன்னொரு ஒரு இன்ஃப்ளூயன்சர் பாகிஸ்தான்லேருந்து பேசுகிறாரு, அணுகுண்டு மட்டும் இந்தியா போட்டுச்சுன்னா அது என்ன ஆகுமா, நேராக பக்கத்தில் கூட ஈரானையும் முடிச்சிடுமா. அதனால் ஈரான் என்ன பண்ணுமா, சும்மா இருக்காதான், வந்து நம்ம இந்தியா கதையை முடிச்சுட்டு வாங்கலாம். ஏன்னா ஈரான் சாதாரண ஆள் கிடையாதான். அப்படி இருக்கும்போது இப்போ இந்தியா வந்து எந்த குண்டுமே போட வாய்ப்பு இல்லைன்னு அவங்க ஒரு பக்கம். சரி ஏதோ சின்ன ஆளுங்க ரோட்டில் போகிறவங்க மக்கள் அப்படி இப்படி தான் இப்படி பேசுவாங்கன்னா, நிறைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆளுங்கள் இப்படி தான் பேசுகிறாங்க. அவங்க அந்த நாட்டோட பிரசிடென்ட் சொல்கிறாங்க, யார் நிசான் ஹெத்தியார்ட் கவுன்சிலோட பிரசிடெண்ட்டான் இந்த ஆள் பேசுகிறாரு. இந்த பக்கம் இந்தஸ் ரிவர் இருக்கு இல்லையா, சிந்து நதி நீர், சிந்து நதி நீர் நிறுத்திட்டாங்கன்னா இனி அவ்வளோதான், டேமில் இந்தியர்களோட டெட் பாடி தான் மிதக்கும். இனி இந்தியர்களோட பிணங்கள் மிதக்க வேண்டுமா இல்லை தண்ணீரை விடுறீங்களா பார்க்கல. ஐயா நிறுத்தி 4 நாள் ஆச்சு, இன்னும் ஏன் என்ன எதுவும் நடக்கல? ஏதோ சாதாரணமாக இவங்க ஓடி வந்தால் இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, டேய் எந்த உலகத்தில் இருக்கீங்க, ஏதோ வாயிலே எங்கள் சண்டையை போடுற மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா. அதனால தான் ஒரு 16 சேனல் பக்கம் வந்து தடை விதிச்சிட்டாங்க, ஒட்டுமொத்தமாக பேன் பண்ணியிருக்காங்க, இனி இந்தியாவில் வந்து ஒளிபரப்பக்கூடாதுன்னாங்க. அதில் நிறைய காரணங்கள் இருக்குது. அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறதெல்லாம் தாண்டி அந்த வியூஸ் எல்லாம் அங்கேயோட இங்கே தான் அதிகமாக போகுது. அவங்களுக்கு பாகிஸ்தான் சேனலுக்கு வியூஸ் அங்கே விட இங்கே தான் அதிகமாக போயிருக்கு. நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய செய்திகளை ரொம்ப ஃபேக்காக பரவிட்டு இருக்காங்க. அதனால் தொடர்ந்து அதை வந்து தடை விதிச்சிட்டாங்க. நான் இன்னொரு செய்தி நிறுவனத்துக்கு தடை எதிர்பார்த்தேன், பிபிசி செய்தி சேனலுக்கு எதிர்பார்த்தேன் நான். ஏன்னா அந்த தாக்குதல் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். பாகிஸ்தான் சஸ்பெண்ட் விசா, இந்தியர்களுக்கான விசா வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா deadly Kashmir attack on tourist. ஏதாவது புரிஞ்சிருக்கா நம்மளுக்கு? Deadly Kashmir attack on tourist, அதுவும் ஆயுததாரிகள் வந்து தாக்கல் நடத்தினாங்க ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு செம்ம டென்ஷன். பிபிசியினுடைய தலைமை வந்து கடிதம் எழுதியிருக்காங்க, வந்து விளக்கத்தை கொடுத்துட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி. ஏதோ இந்தியர்கள் நம்மளுக்கு நாமளே கண் எடுத்து சுட்டுக்கிட்டோமா, அதனால் பாகிஸ்தான் வந்து இந்தியர்களுக்கு விசா தடை விதிச்சிட்டாங்களாம். என்ன பிபிசி ஏதாவது நியாயமாக போடுறீங்களா? உங்களுக்கெல்லாம் இங்கே இருக்க வைக்கிறதே தப்பு அப்படின்னு நினச்சிட்டு உங்களை தடை விதித்து அந்த பக்கம் துரத்தி விட்டால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அல் ஜசீராவுக்கு டஃப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லை பகுதியில் தொடர்ந்து தாக்கல் நடந்துகிட்டே தாங்க இருக்குது. பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரலாம். 1971 நம்ம சிம்லா ஒப்பந்தத்தின்படி என்னென்னா இரு நாடுகளுக்கான எல்லைகள் பகிரப்பட்டது. அப்போ வந்து இந்தியா பாகிஸ்தானியர்களோட 93,000 வீரர்களை வந்து நம்ம கைது செஞ்சுருந்தோம். அந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டோம், அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டோம். விட்டுட்டு போங்கப்பா அப்படின்னு பிடிச்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் விட்டதுக்கப்புறம் கண்ட்ரோலை வகுத்தோம். அதுதான் சிம்லா ஒப்பந்தம். தனது இரு நாடுகளுக்கான எல்லைகளை யார் யார் எவ்வளோ பகிர்ந்துக்கலான்றதுக்கான ஒப்பந்தம் தான் 1971 கிளாரிட்டியாக வகுத்தாங்க. பட் அந்த ஒப்பந்தம் இப்போ ரத்து பண்ணதுனால என்னாச்சுன்னா, அவங்க இதுக்கப்புறம் இரு நாடுகளுக்கு எல்லைகள் அப்படின்றது ஒன்று கிடையாது. ஏன்னா ஒரு ஒப்பந்தத்தை நம்ம ரத்து பண்ணிக்கிட்டோம். அதனால் இனி எல்லை தாண்டிய தாக்குதல், அதாவது அத்துமீறி தாக்குதல் அப்படின்லாம் கிடையாது. ரெண்டு பேர் நம்மளும் உள்ளே போய் தாக்கல் நடத்தலாம், அவங்களும் இங்கே வந்து தாக்கல் நடத்தலாம். நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒப்பந்தம் கிடையாது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யுத்தம் ஒன்லி தாக்குதல் மட்டும்தான் இதற்கான பதிலடிகளும் இதற்கான பதில்களும் இருக்கும். நம்ம இப்படி சொல்கிறதெல்லாம் கிடையாது, இந்தியா வந்து பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்காங்கன்றதையும் சொல்கிறேன் நான். சீனா ஓடி வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் கொஞ்சம் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறோம், உன்னிப்பாக கவனித்து கொண்டு இருக்கிறோம்னு இருக்காங்க. பார்த்து யாராவது கண்ணுல ஏதாவது குச்சி விட்டு குத்திட போகிறாங்க, ரொம்ப உன்னிப்பாக கவனிங்க, என்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கிறது எல்லா சூழ்நிலையும் பார்த்துட்டு இருக்கோன்றாங்க. சீனா உன்னிப்பாக கவனிக்கிறாங்க, உன்னிப்பாக நான் கவனித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா சீனா வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து ஒரு பார்வை வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்க்காக பில்லியன் கணக்கில் செலவு பண்ணியிருக்காங்க. அந்த செலவெல்லாம் போயிடுமான்ற இன்னொரு பதற்றமும் கூட. சீனா அது மாதிரி உற்று நோக்கி ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா, ஏடா கூடமாக சப்போஸ் பண்ணிட்டாங்கன்னா அங்கே அமெரிக்காவும் தயாராக இருக்காங்க, வாங்க ரசா வாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த சம்பவம் எப்போ அது மாறும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீனா அதுக்கான லூப்போலுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். நம்ம பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நிகழ்த்த வேண்டும் அப்படின்றதுல விரும்புகிறாங்க. இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு கூட 1.4 பில்லியன் அளவுக்கு இன்றைக்கி லோன் கொடுத்துருக்காங்க திடீர்னு. அதுவும் இந்த பதற்றமான ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு தாக்கல் நடந்துகிறது. ஐநாவில் தீர்மானம் வேறு போடுறீங்க, பாகிஸ்தானுக்கு பொருளாதார தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு ராஜதந்திர உறவுகள் வெற்றி அப்படி இப்படின்னு சொன்னால் திடீர்னு இன்னைக்கு ஓடி வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து 1.4 பில்லியன் அளவுக்கு வந்து ஃபண்டிங் கொடுக்குறாங்க. இந்திய மதிப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 கோடிக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. 8 10 இல்லை 13,000 கோடி பக்கமே வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பாஸ் பெரிய அளவுக்கு கொடுத்து அப்போ என்ன விரும்புகிறாங்க நம்ம புரியுது இல்லை. அவங்க மட்டும் இல்லைங்க, என்ன விரும்புகிறாங்கன்றத இப்போ பாகிஸ்தான் மக்களே விரும்புகிறாங்க. இந்தியா மக்கள் கூட செகண்டரி கேஸ் தான். பாகிஸ்தான் மக்களோட பேட்டியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே இப்போ உடனே அப்படியே நரம்பு பொட்டைக்கே இருக்கு அவங்களுக்கெல்லாம். அப்படி உள்ள நுழைஞ்சு ஆகணும், இந்தியாவுக்குள்ள அடிச்சு ஆகுன்ற அளவுக்கு வந்து ரொம்ப வெறி பிடித்து அவங்க பேட்டிகளும் சரி, அந்த இராணுவ கவச வாகனங்கள்லாம் வருது இல்லை, எந்தெந்த லொக்கேஷனில் எங்கெங்கே இருக்காங்க, இந்தியாவோட எல்லை பகுதியில் 10 கிலோமீட்டர் பக்கம்தான் இருக்காங்கன்னு எல்லாருமே சும்மா செல்ஃபிலாம் எடுத்து அந்த வீரர்களுக்கு போய் கையை கொடுத்து சாப்பாடு கொடுத்து, தலைவா வா தலைவா சீக்கிரம் நீ வந்து இந்தியாவுக்குள்ளே போ, டக்குன்னு ஒரு 10 பகுதியை பிடிச்சிட்டு வா போ, 4 பேர்த்த அடிச்சுட்டு வான்ற அளவுக்கு வந்து பாகிஸ்தான் மக்கள் வந்து ரொம்ப வெறிபிடித்த வேங்கைகளாக இருக்காங்க அப்படின்னு தெரியுது. இந்த பக்கம் நம்ம அடிக்கணும் செய்யணும்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட நம்ம உணர்வுகளோட அவங்க வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. நம்ம சின்ன நாடு இந்தியாவை அடிக்க முடியாது அப்படின்லாம் அவங்க நினைக்கவே இல்லை. இந்தியாவை சாதாரணமாக வீழ்த்திடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க பேட்டிகளும் சரி, அவங்க பரப்பப்படுகிற செய்திகளும் அவங்க சொல்லப்படுகிற விஷயங்களும் பார்த்தோம் அப்படின்னா அப்படி தான் தெரியுது. ஸோ அதனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை IMF வந்து பயன்படுத்துகிறாங்க. IMF ஏன் பயன்படுத்துகிறாங்கன்றது உங்களுக்கு கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். இவங்க சீனாவுக்கு போயிருந்தாங்க இல்லையா, இந்த பாகிஸ்தானோட வெளியுறவு அமைச்சர் வந்து சீனாவோட வெளியுறவு அமைச்சர் வாங் ஹி அவர்களை பார்த்தார் இல்லையா, அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்களும் கொஞ்சம் ஃபண்டு கொடுத்தா பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு 10 பில்லியன் பக்கம் எங்களுக்கு தேவைப்படுது, 1.4 தான் கிடைச்சிருக்கு, மீதி கொஞ்சம் வேணும்னு சொன்னதுக்கு சீனா என்ன சொன்னாங்கன்னா, இந்த IMF நாங்கள் கொடுக்குற கேரண்டியில் அது யுவானில் தான் கொடுக்குறாங்க. டைரெக்டாக சீனா வந்து யுவானில் தான் இவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. மீதி அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க. சீனா பரிசீலனை பண்ணுறோம், ஏன்னா அந்த யுத்த காலத்துக்கு கொஞ்சம் தேவைப்படுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரண்டு நாடுகள் பெரிய அளவுக்கு இறங்கியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இறங்க போகிறாங்க. ஒன்று வந்து சீனா. சீனா அப்படி இறங்குனாங்கன்னா அவங்களுக்கு டேஞ்சராக மாறிடும். ஏன்னா இப்போ பொருளாதார தடைகள் அது இதுன்னு சிக்கல் இருக்கிறது. வெளியிலிருந்து பண உதவி பண்ண முடியுமா, வேறு ஏதாவது பண்ண முடியுமா, அமைதி மூலியமாக தீர்க்க முடியுமான்னு தான் இப்போதைய நிலைமைக்கு சொல்லியிருக்காங்க. பட் களம் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு அடிஷ்னல் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய விமானங்களை இப்போது நிலைமைக்கு பயிற்சிகள் ஈடுபடுங்க, என்ன தாக்கல் நடத்துறதுக்கான உத்தரவு கொடுத்தாரா என்னன்னு தெரியல, அதுவுமே இன்னும் கன்ஃபார்ம்டாக தெரியல. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இரண்டு நாட்டு எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அனுப்பிட்டே இருக்கும். நம்மளும் பாகிஸ்தான் மக்களை அந்த பக்கம் அவங்களும் வெளியேறிட்டு இருக்காங்க. இந்தியா மக்கள் பாகிஸ்தானில் இருக்கிறவங்களும் வந்து இந்த பக்கம் வெளியேறிட்டு இருக்காங்க. இந்தியா இன்றைக்கி சொல்லிட்டாங்க, அவ்வளோதான், இன்றோட டேட் முடியுதுல்ல, இதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளே இருந்தாங்கன்னா 3 ஆண்டு சிறையும் 3 லட்ச ரூபாய் வந்து அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. 3 லட்ச ரூபாய் அபராதம் அப்படின்னும் போது எனக்கு இன்னொரு விஷயம் கூட தோணுச்சு. 5023 பாகிஸ்தானர்கள் மகாராஷ்டிராவில் இருந்தாங்களாம். 107 பேர் மிஸ் ஆகுதான். 34 பேர் வந்து இல்லீகலாக இன்னும் ஸ்டே பண்ணிட்டு தான் இருக்காங்கன்ற தகவல். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பார்த்தோன்னா 2000 3000 அந்த மாதிரிலாம் தகவல் இருந்தது. பட் எனக்கு இந்த தகவலை பார்த்து கொஞ்சம் பகீன் ஆயிடுச்சு. மாலை முரசு வந்து நேற்று சாயந்தரம் வெளியிட்டிருக்காங்க. ஜட்ஜு, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஒரு திடுக்கிடும் தகவல். இந்த திடுக்கிடும் தகவல் கேட்டால் நீங்களும் திடுக்கன் ஆயிடுவீங்க, அந்த அளவுக்கான ஒரு திடுக்கிடும் தகவல். தமிழ்நாட்டில் மட்டும் 46,000 வெளிநாட்டினர் தங்கியிருக்காங்களாம். ஐயா, நான் 2000 3000க்கே வந்து சாக்காய் நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். நீங்கள் என்னன்னா 46,000 பேர் வந்து வெளிநாட்டினர், ரொம்ப நோட் this point ஒரு ஆனர், 46,000 பேர் இருப்பாங்க அப்படின்னு வேற யாரும் சொல்லலை, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ வடநாட்டுக்காரங்க இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாவே நம்மளோட வேலை வாய்ப்புகள் பறிப்போகிறது அப்படின்னு இருக்கிற சமயத்தில் 46,000 பேர் உள்ளே இருக்கிறாங்கன்றது எவ்வளோ இருந்திருக்கும். இன்னொரு விஷயமா அந்த இடத்துல எனக்கு தோணுச்சு. இப்போ அதில் ஒரு குறிப்பிட்டு சொல்கிறது என்னென்னா, 20,000 பேர் வந்து ஆப்பிரிக்கா நாட்டினரும் மீதி மியான்மார் அப்புறம் வங்கதேசத்தில் இருக்கிறவங்க அப்படின்றாங்க. அப்போ மீதி 26,000 பேர் யாராக இருக்கும், இல்லை மொத்தமாக அடிச்சு விடுறாரா அப்படின்றது இன்னொரு வகையில் இருக்குது. ஒரு நீதிபதியாக இருக்கிறவர் மொத்தமாக மைக்கை பிடிச்சி பேசுறதுக்கு வாய்ப்புகள் இல்லையே. என்ன செய்திகளை வெளியே வந்திருக்கிறது 46,000 அப்படின்றது அன்இமேஜினபிள், கற்பனை பண்ண முடியாத நபர்கள் இருக்காங்க. அது குறிப்பாக எந்த ஏரியான்னு சொல்கிறார் அவர், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பகுதியில் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அவினாசி போன்ற பகுதியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி இல்லீகலாகவும் நிறைய பேர் இருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் பிடிங்க பாஸ். இன்னைக்கு கூட காலைல செய்தி வந்தது, 50 பேர் பக்கம் வங்கதேசக்காரங்க இருந்தாங்கன்ற தகவல் வந்தது. அவங்கள ஏதோ வெளியேற்றிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. 50 எங்கே, 46,000 எங்கே, மலைக்கும் மடுவுக்கும் கூட நெருங்கலையே, கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். 46,000 இருக்குது. ஏன் திருப்பி திருப்பி இதை சொல்கிறது உங்களுக்கு புரியும். இன்னைக்கு காலைல ஒரு சம்பவம் கிடைச்சிருக்கு. பகல்காம் தாக்குதலில் தாக்கல் நடத்திய தீவிரவாதி கிஸ்த்வர் மலைப்பகுதியில் அங்கேயும் இங்கேயும் உலாவுறதா செய்தி வந்திருக்கு. திடீர்னு ஒரு சில வீட்டுக்கெல்லாம் நுழையிறாங்களாம், சாப்பாடே திருடிட்டு போயிடுறாங்களாம். அதுவும் நைட் டைமில் வந்து சாப்பாடே திருடிட்டு போயிடுறாங்கன்றாங்க. எல்லாம் கரெக்டு தான். எந்த வீட்டில் நைட் டைமில் எந்த அளவுக்கு சாப்பாடு வச்சுருப்பாங்க எக்ஸ்ட்ரா? நம்ம இங்கே சாப்பாடு மீதியாகிறது பெரும்பாடாக இருக்குது. நைட் டைமில் எக்ஸ்ட்ரா சாப்பாடு இருந்திருக்கு, அதெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்ற அடிப்படையில் அவங்கள தேடுதல் வேட்டையில் இந்த ஏரியாவில் தான் எங்கேயோ சுற்றிட்டு இருக்காங்கன்றதை சுற்றி வளைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் தேடுதல் வேட்டை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. எல்லைகளை அவங்க கடக்க முடியவில்லை. இன்னும் அவங்க இந்தியாவுக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்றத ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கூடிய விரைவில் கிடைத்து விடுவார் என்று சொல்லப்படுகிறது. அவரை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் தீவிரவாதிகளை நோக்கி. அது இல்லாமல் இந்த துப்பாக்கி சூடு நடத்தினானுங்க இல்லையா, அப்பயே 4 செல்ஃபோனை பிடுங்கிட்டு போயிட்டானுங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி வீட்டில் போய் மிரட்டி 2-3 செல்ஃபோனை வந்து வாங்கியிருக்காங்களாம். அதனால் இதை வச்சு வேறு ஏதாவது ட்ராக் பண்ண முடியுமா அந்த மாதிரி வந்து பார்த்துருக்காங்க. தொடர்ந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்கள்லாம் அங்கங்கே வந்து இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தானர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் போராட்டம் பண்ணுறாங்க. அதில் ஜெர்மனி பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு ஆதரவான இவ்வளோ க்ரௌடை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, பரவாயில்ல. ஜெர்மனியில் இந்த அளவுக்கான க்ரௌட் இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு ப்ரோட்டஸ்ட், பகல்காம் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை பாகிஸ்தான் தனது எல்லைகளை மீறிவிட்டது, தீவிரவாதத்தை வளர்த்துகிறதுன்ற அளவுக்கான ஒரு தாக்குதல் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பதிவை நோட் பண்ணிக்கோங்க. இதை நான் அடுத்த இரவு பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ண வேண்டியது இருக்கிறது. பாகிஸ்தானை 4 பகுதியாக பிரித்தா மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அது வந்து சாத்தியமா அப்படின்னு நிறைய அளவுக்கு பேசப்படுகிறது. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா, இப்படி இருக்கிற பாகிஸ்தான் இண்டிபெண்ட் பலுச்சிஸ்தானை வந்து அங்கேயும், கீழே இருக்கிறது இண்டிபெண்ட் சிந்து பகுதியை வந்து கீழேயாகும், பஞ்சாப் ஒரு மாநிலமாகவும், மீதி வந்து ஆப்கானிஸ்தானோட இணைப்பதற்காக தெஹ்ரீக்கே தாலிபான்கள் வசம் வந்து அந்த பக்கமும், மீதி பாகிஸ்தான் ஆக்குபைடு பகுதி வந்து இந்தியாவும் எடுத்துக்கிட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இது மட்டும்தான் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை நோக்கி நகர வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நோக்கி நகர வேண்டும், அதை நோக்கி நகர்கிறதா பாகிஸ்தானை உடைக்க முடியுமா?
அதற்கான சந்தர்ப்பங்கள் கைகூடி வந்திருக்கிறதா? பலுசிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி தொடர்ந்து கடந்த 2-3 நாட்களாக அறைகோல் விடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்க அப்படின்னா நேற்று இரவு நடந்த போராட்டம், தனி நாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம், கண்டிப்பாக எங்களுக்கு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய உள்ளடி வேலைகளும் இருக்கிறது. என்னெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது? பலுசிஸ்தான் பிரிவில் இந்தியாவுக்கு மட்டும் பங்கு இருக்கா, மொசாத்துக்கு பங்கு இருக்கா, அமெரிக்காவுடைய CIA பங்கு இருக்கா? அவங்களுடைய காரியம் இதில் நடந்தது அப்படின்னா அடுத்தது என்ன நடக்கும்? சீனாவுக்கு இதுக்கு என்ன மிகப்பெரிய ஒரு லிங்க் இருக்குது? இதனால் இந்தியாவை விட ரொம்ப பலனடைய போகிறது இஸ்ரேல்னு சொல்கிறாங்க, அமெரிக்கான்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பலுசிஸ்தான் விஷயத்துலையும் மற்ற விஷயத்திலும் பயங்கரமாக அடங்கியிருக்கு. அந்த பயங்கரமான தகவல் நம்ம இரவு பதிவில் பார்த்துடலாம். அன்றைக்கி நம்ம சம்பவம் பெருசாக தான் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறது பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel, Somu channel. நன்றி, வணக்கம்.